It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா ஃபைனலி பிக் பாஸ் 8ஓட அஃபிஷியலாக ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த ப்ரோமோவில் என்ன விஷயங்கள் காட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ அதே மாதிரி என்ன எக்ஸைட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்குது அண்ட் Vijay Sethupathy என்ன டைலாக் பேசுகிறார் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Vijay Sethupathy வந்து அந்த ஹோஸ்ட் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தப்போ ஒரு வீடியோவில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு சூட் வந்து போட்டு பார்ப்பார்ல, அதே தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதை போட்டு பார்த்து அவர் ரெடியாக கண்ணாடியெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பக்கத்தில் வந்து அந்த டெய்லர் ஒருத்தர் வந்து சூப்பர் சார், கரெக்டாக ரெடி ஆகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அப்படியா அப்படிங்கிற மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. காரில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது டிரைவர் வந்து Vijay Sethupathi யை பார்த்து சொல்கிறாரு, சார் உண்மையாகவே வந்து ரெடி ஆகணும்னா கார்வலம் போனால் பத்தாது, ஊர்வலம் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறத வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து ஜாக்கிங் வந்து போயிட்டுருக்காரு Vijay Sethupathi. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அங்கிள் வந்து கூட வந்து நிறைய பேர் ஓடிட்டுருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, குரூப்பிசம் டாமினேட் பண்ணுறவங்களெல்லாம் சும்மா ஓட விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் மார்க்கெட்டில் வந்து காய்கறிலாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. அப்போது வந்து அங்கே காய்கறி விற்கிற அக்கா வந்து சொல்கிறாங்க, ஸோ சார் காய்கறி கூட பார்த்து நல்லது கெட்டது பார்த்து நம்ம வாங்கிடலாம், ஆனால் மனுஷங்களை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம பீச்சுக்கு வந்து ஒரு பீச்சில் வந்து இளநீர் குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ குட்டி பசங்கள்லாம் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையனை கீழே தள்ளி விட்டுறான். அவன் வந்து கீழே விழுந்துடுறான். அப்போ அந்த பையன் Vijay Sethupathi யை பார்த்துட்டு, சார் தப்பாக இல்லைன்னா எப்போ என்ன கார்டு கொடுக்கணும்னு தெரியும் இல்லை, தெரியலனா என்னை பார்த்து கற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இது எதுக்கு ரெஃபர் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து பஸ்ஸில் வந்து போயிட்டுருக்காரு. ஸோ பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு Vijay Sethupathi உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு லேடி வந்து நின்றுருக்காங்க. நீங்கள் உட்காருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 2-3 பசங்க இருக்காங்க. அவங்க வந்து Vijay Sethupathi யை பார்த்து, சார் இந்த இலகுன மனசெல்லாம் வந்து பஸ்ஸில் ஓகே, ஆனால் பிக் பாஸில் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கா கிட்டே வந்து பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க, சார் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நியாயம் சொல்லுவாங்க, சும்மா வாழைக்காய் மாதிரி வந்து வள வளன்னு இழுக்காமல் ஒரு மிளகா பஜ்ஜி மாதிரி சுருக்குன்னு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து மேக்கப் மேன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கார். ஸோ அவரை பார்த்து Vijay Sethupathi, என்னடா நீ ஏதாவது சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க, ஆமாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சார் வீக் டேஸ்னால் ரொம்ப எகிருவாங்க, வீக்கெண்ட் ஆனால் ரொம்ப பம்முவாங்க, உஷாராக இருங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம Vijay Sethupathi வந்து அப்படியே வாக் கொடுத்து அந்த ஸ்டேஜ்க்கு வந்து போகிறாரு. அதுக்கப்புறமா Vijay Sethupathi யோட டைலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடையில் ஏறணும்னா முதல்ல களத்தில் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம இலக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், அதுக்கு கடினமாக உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா உங்கள் விருப்பமான ஒரு ஷோவை இன்னும் நெருக்கமாக கொண்டு வர பிக் பாஸ் சீசன் 8 அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபைனலாக வந்து ஒரு டேக் வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி இந்த முறை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி வந்து Vijay Sethupathi அந்த ப்ரோமோ வந்து முடிக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த ப்ரோமோ மூலமாகவே வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம மைண்டில் இருந்த கொஷின்ஸ் எல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ண மாதிரி தான் இருந்தது அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா Vijay Sethupathi மேலே வந்து பார்த்திங்கன்னா அவர் எப்படி ஹார்ஷாக கேட்பார், எப்படி வந்து அவர் ரொம்ப சாஃப்டான ஆளாச்சு, இந்த இலகுன மனசுக்காரு, அவர் எப்படி வந்து திட்டுவார் மற்றவங்களை ஏதாவது தப்பு பண்ணா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருந்தது. அது எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்ணுற விதமாக தான் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சொல்கிற ஒரு டைலாக்ஸ் வந்து ரெஃபர் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி அந்த கார்டு கொடுக்குறது பார்த்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தது. ஸோ தப்பு பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட மைண்டில் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி கேட்டு சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே இந்த ப்ரோமோ செம்ம இம்ப்ரெசிவாக இருந்தது என்னை பொறுத்த வரையும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.